Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை silks.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
அரசியலுக்கு இவர்கள்லாம் வரணும். ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் தன்னலத்தோட ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்குங்கிறதுனால நீங்கள் சுயநலமாக உங்களுடைய சுயலாபத்திற்காக அரசியலுக்கு வந்துடாதீங்க. அதிக சம்பளம் வாங்குறாரு, உச்ச நட்சத்திரமாக இருக்காரு, இனிமேல் நடிக்க மாட்டேன், நான் விவசாயம் மட்டும்தான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் நம்ம யோசிக்கலாம். அரசியல் அப்படிங்கிறது அதை விட அடுத்த கட்டமாக பணம் புழங்கக்கூடிய, பணத்தை உருவாக்கக்கூடிய ஒரு துறையாகத்தான் இன்றளவில் இருந்துகிட்ருக்கு.
லஞ்சம் ஊழல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு ஒரு பக்கம் குறிப்பிடுறாரு. இன்னொரு பக்கம் வந்து சாதி மதம் வந்து அதிகமாகவும் இருக்குது, அது ரெண்டும் இல்லாத ஒரு அரசியலை வந்து முன்னெடுக்கணும், அரசியல் அடிப்படை மாற்றம் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்றாரு.
மாநில கட்சிகளில் பெரும்பான்மையான கட்சிகள் வந்து சாதி மத அடிப்படையில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத கொள்கையில் சொல்லுவாங்க, மேடைகளில் சொல்லுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே அது எந்த மாற்றமும் இல்லாமல் சாதி அடிப்படையில் தான் தொகுதி பங்கீடு நடக்கும், சாதி அடிப்படையில் தான் எல்லாமே நடக்கும். யாருக்குமே ஆதரவு கிடையாது அப்படிங்கும்போது இங்கே நோட்டாவை ஆதரிக்க போகிறதுக்கு நீங்கள் வாய்ப்பு உருவாக்கி கொடுக்குறீங்களா, அல்லது ஓட்டை போடாமல் இருக்க போகிறாங்களா, வாக்கை செலுத்தாமல் இருக்க போகிறாங்களா? இது மாதிரியான பல கேள்விகள் எழுமா எழாதா?
பிஜேபி வந்து பின்னாடி இருக்குது, அவர் தான் இயக்குறாங்க, பிஜேபி தான் விஜய் அவர்கள் வந்து இயக்குறாங்க அப்படின்ற ஒரு சில விமர்சனங்களும் இருக்கு.
மத்திய மாநில அரசுகள் ரெண்டையுமே எதிர்த்து துணிச்சலாக பேசக்கூடிய அல்லது எதிர்க்கக்கூடிய ஒரு அரசியலை கையில் எடுக்கிறாங்களா, அல்லது ஒருதலை பட்சமாக இருக்காங்களா? அதெல்லாம் இருக்குல்ல. அதையெல்லாம் பொறுத்து தான் நமக்கு இவங்க யாரோட பி டீம், மக்களுடைய மனநிலை இன்று என்னவாக இருக்குது, அரசியலை அவங்க எப்படி பார்க்குறாங்க, தேர்தல் நேரத்தை அவங்க எப்படி பயன்படுத்திக்கிறாங்க, தேர்தலில் அவங்க உண்மையாகவே ஒரு சரியான நபரை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு களமாக அதை பார்க்குறாங்களா? எல்லாருடைய நோக்கமுமே அந்த ஊழலை ஒழிப்போம் அப்படிங்கிறது எல்லாருடைய நோக்கமுமாகவும் இருக்குது. இதில் புதியதாக எனக்கு ஒன்றும் புதிதாக தெரியலை. வாக்குக்கு பணம் கொடுக்கறத தடுக்க முடியலை. அதே மாதிரி ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு முப்பது புள்ளி எட்டு லட்சம் தான் செலவழிக்கலான்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. ஆனால் அது ஒரு நாளுக்கு கூட செலவுக்கு காணாது இன்றைக்கு உள்ள பெரிய கட்சிகளுடைய அரசியல் நிலைப்பாட்டில். இதெல்லாம் இருக்கும்போது, இதெல்லாம் தாண்டி இதெல்லாம் நான் வந்து அரசியல் கட்சிகளுக்குள்ளேயே கட்சியாக இருக்கும்போதே நான் கரெக்டாக சட்டத்திட்டத்தெல்லாம் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிற லெவலுக்கு பண்ண முடியுமான்னா கேள்விக்குறிதான்.
நான் மக்களுக்கு செய்யக்கூடிய நன்றியா என்னன்னா, இந்த ரெண்டு படங்களை முடிச்சுட்டு நான் முழு நேரமாக அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொல்றாரு.
இவர் இன்றைய நிலைமையில் ஒரு புகழ் இருக்குது, ஒரு இளைஞர்கள் அவர் மேலே ஒரு ஈர்ப்பு இருக்குது ரசிகர்களாக. ஸோ அந்த ஈர்ப்பை நம்ம வீணடிக்க வேண்டாம், அதை நம்ம அரசியலாக கன்வெர்ட் பண்ணுவோம்னு நினைக்கிறது தவறில்லை. ஆனால் அந்த இளைஞர்களுக்கு இவர் என்ன செய்ய போகிறாரு?
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இருக்கும் சிறப்பு விருந்தினர் அனைத்து மக்கள் அரசியல் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய திருமதி Rajeshwari Priya அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம். நல்லா இருக்கேன் தம்பி, நல்லா இருக்கேன்.
நடிகர் விஜய் அவர்கள் நேற்று வந்து கட்சி பெயரை வந்து அறிவிச்சிருக்காரு. அடுத்த இரண்டு ஆண்டுகளில் வந்து எலெக்ஷனில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் டார்கெட் அப்படின்னு ஒரு நீண்ட நெடிய அறிக்கை, மூன்று பக்க அறிக்கை வந்து நேற்று கொடுத்திருந்தாரு. முதல்ல இந்த கட்சி பேர்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். தமிழக வெற்றி கழகம், இந்த கட்சி பேரை எப்படி பார்க்குறீங்க?
அது கட்சி பெயர் அப்படிங்கிறது அவர்களுடைய விருப்பம் தானே. அதனால் நம்ம அதில் ஒன்றும் பெரிய ஒரு இதில் டிவிகேனா விஜய் கட்சி அப்படிங்கிறதுக்கான ஒரு இதாக சொல்கிறாங்க. அது டீஃபா தளபதினு அவரே போட்டுக்கிட்டு அந்த மாதிரி எடுத்து எடுத்திருக்காங்க. ஏற்கனவே டிவிகேனாவே நம்ம வந்து வேல்முருகன் அண்ணனுடைய கட்சியும் tvk என்று தான் குறிப்பிடுவோம். அவர் தமிழக வாழ்வுரிமை கட்சி அப்படின்னு ஒரு கட்சி இருக்குது. அந்த நிலையில் இதுவும் அதே வச்சிருக்கணுமானா, ஏன்னா ஒருத்தருடைய ஆல்ரெடி இருக்குது அப்படிங்கும்போது மாற்று நிறைய பெயர்கள் இருக்குது, அதனால் யோசிச்சிருக்கலாம். அதை பற்றி ஒன்றும் இல்லை, பெயரை பற்றி நம்ம கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அது அவர்களது விருப்பம்.
விஜய் அவர்கள் இன்னைக்கு வந்து திரையில் வந்து உச்ச நட்சத்திரம், மிகப்பெரிய அளவில் அவருடைய வியாபார ரீதியாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு திரைத்துறையில் இருக்கக்கூடிய அவருடைய இதாக இருந்தாலும் சரி, எல்லாமே உச்சபட்சத்தில் இருக்குது. ஆனால் இந்த நேரத்தில் அரசியல் கட்சி தொடங்குறேன், மக்களுக்கு சேவை செய்கிறேன் அப்படின்னு வர்றாரு, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து நீங்கள் அதிக சம்பளம் வாங்குறாரு, உச்ச நட்சத்திரமாக இருக்கார், அவர் அதை விட்டுட்டு அரசியலுக்கு வராரு அப்படிங்கிற பார்வை வந்து சரியானதாக இருக்குமா அப்படின்னு கேட்டால், அதை விட்டுட்டு இப்போ விவசாயம் பண்ண போகிறாரு அப்படின்னு சொன்னால் நாம் இது குறித்து நாம் விவாதி இந்த கேள்வி வந்து விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு கேள்வியாக, இனிமேல் நடிக்க மாட்டேன், நான் விவசாயம் மட்டும்தான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் நம்ம யோசிக்கலாம். அரசியல் அப்படிங்கிறது அதை விட அடுத்த கட்டமாக பணம் புழங்கக்கூடிய, பணத்தை உருவாக்கக்கூடிய ஒரு துறையாகத்தான் இன்றளவில் இருந்துகிட்ருக்கு. இது நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று தானே. அதனால் அதற்கு இதை பொருத்தி பார்க்க முடியாது. இதில் நேர்மையாக இருக்கணும்னு அவர் நினைக்கிறாரு அப்படிங்கிறது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அதை நம்ம வரவேற்கிறோம். நான் வரவேற்கலைன்னு சொல்லலை. பட் இந்த இதெல்லாம் விட்டுட்டு இப்படி வராரு அப்படிங்கிறதுக்கு இது பொருத்தமான ஒரு ஒப்புதலே கிடையாதுன்னு சொல்கிறேன்.
அப்படி பார்க்க தேவையில்ல.
ஏன்னா உங்களுக்கு இப்போ கூட ஒரு ஆடியோ லீக் ஆனிச்சு, நிதியமைச்சர் அவர்கள் முப்பதாயிரம் கோடி அடிச்சிட்டாங்க ஒரே வருஷத்துலங்கிறத பேசக்கூடிய ஒரு ஆடியோ வெளியானது. அப்போ முப்பதாயிரம் கோடி அப்படிங்கிறதெல்லாம் சர்வசாதாரணமாக அரசியலில் பேசப்படக்கூடிய ஒரு தொகையாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நாம் எப்படி வந்து இதிலேருந்து இந்த துறைக்கு வந்திருக்காங்கன்னு அரசியலை ஒப்பிட முடியாதுன்னு நான் சொல்ல வரேன்.
ஓகே. அதே மாதிரி அந்த அறிக்கையில் இன்னொன்று குறிப்பிட்டிருந்தாரு, லஞ்சம் ஊழல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு ஒரு பக்கம் குறிப்பிட்டார். இன்னொரு பக்கம் வந்து சாதி மதம் வந்து அதிகமாகவும் இருக்குது, அது ரெண்டும் இல்லாத ஒரு அரசியலை வந்து முன்னெடுக்கணும், அரசியல் அடிப்படை மாற்றம் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இது எல்லாருமே சொன்னது தானே தம்பி. எந்த கட்சி வந்து நம்ம மாநில கட்சிகளில் பெரும்பான்மையான கட்சிகள் வந்து சாதி மத அடிப்படையில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத கொள்கையில் சொல்லுவாங்க, மேடைகளில் சொல்லுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே அது எந்த மாற்றமும் இல்லாமல் சாதி அடிப்படையில் தான் தொகுதி பங்கீடு நடக்கும், சாதி அடிப்படையில் தான் எல்லாமே நடக்கும். இது வாய்வழி வார்த்தைகளில் ஆனால் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒன்று. ஊழல் ஒழிப்பு பொதுவாகவே இன்று புதிதாக அரசியல் கட்சி தொடங்கக்கூடிய அனைவருக்குமே இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பிரச்சனை இன்றைக்கி ஊழல் தான். லஞ்சமும் ஊழலும் கரை புரண்டு ஓடுது அப்படிங்கிறது நமக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது எல்லாருடைய நோக்கமுமே அந்த ஊழலை ஒழிப்போம் அப்படிங்கிறது எல்லாருடைய நோக்கமும் இருக்குது. இதில் புதியதாக எனக்கு ஒன்றும் புதிதாக தெரியலை, புதிதாக ஒரு ஆச்சரியப்படத்தக்க வகையில் எனக்கு தெரியலை.
அந்த அந்த அறிக்கையில் வந்து இன்னொன்று வந்து ரெண்டு வருஷம் கழிச்சு தான் எலெக்ஷனில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறோன்றாரு. ஆனால் நாடாளுமன்றத்தில் இன்னும் இரண்டு மாதங்கள் இருக்குது. இப்போ தேதி இப்போ கட்சி பெயர் அறிவிக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதே இது ஒரு சேஃபான டைமு, ஏன்னா யாரும் ரொம்ப விமர்சிக்க மாட்டாங்க ஒரு வாழ்த்து சொல்லதோட. ஏன்னா இந்த எலெக்ஷனில் ஆதரவு கொடுக்கல யாருக்கும், எலெக்ஷன்லேயும் நிற்கலை அப்படிங்கும்போது அவங்கள ரொம்ப நம்ம சீண்ட வேண்டாம், சீண்டுனா நமக்கான வாக்கு வங்கியில் விஜய் ரசிகர்கள் எங்கே ஓட்டு போடாமல் போயிடுவாங்களோ அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தில் எல்லாருமே அமைதியாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு சரியான ஒரு பிளான், வெல் பிளான்டில் அவங்க இந்த இடத்துல அதை நிகழ்த்தியிருக்காங்க. அதிலெல்லாம் ஒன்றும் நம்ம சொல்ல முடியாது. இந்த டைம் அப்படிங்கிறது உண்மையிலேயே அந்த மாதிரியான காலகட்டம் தானே. இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ரெண்டு மாதங்களுக்கு முன்னதாகவே அறிவித்து நாடாளுமன்ற தேர்தலில் நிற்க முயற்சி பண்ணியிருந்திருக்கலாம். அல்லது தேர்தல் முடியும் வரை காத்திருந்துட்டு தேர்தல் முடிந்து அறிவிப்பு கொடுத்து ரெண்டு ஆண்டு காலம் பணிபுரிந்து சட்டமன்ற தேர்தலை நோக்கி போயிருக்கலாம். இப்போ இது ரெண்டுக்கும் மத்தியில் இது மாதிரி ஒரு, அதனால தான் வந்து இந்த மக்கள் இப்போ அதிகமாக இவர்களுடைய பி டீமாக இருப்பாங்க, இவங்களுடைய டீமாக இருப்பாங்க அப்படி பேசுகிறதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் இது அமைஞ்சிட்டு இந்த காலகட்டத்துக்குள்ளே அறிவிப்பானது இந்த தேர்தலை மையப்படுத்தி அப்போ ஏதோ ஒரு ஓட்டு வங்கியை வந்து சரிக்கிறதுக்காக, ஏதோ ஒரு வாக்காளர்களை வந்து திசை திருப்புறதுக்காக இது வந்து இமீடியட்டாக நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக நடத்தப்பட்டிருக்குமோ, இது ஒரு நாடகமாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரிலாம் பப்ளிக் கேட்குறாங்க. இது நான் கேட்கல, நம்ம பார்த்த சமூக வலைதளங்களில் பலர் வந்து பலர் பலர் விமர்சனங்களை பல விமர்சனங்களை வைக்கும்போது இந்த நேரத்தில் ஆரம்பித்ததுனால அந்த விமர்சனங்களுக்கு ஆட்படுறது ஆட்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு.
ஆனால் அந்த அறிக்கையில் தெளிவாக குறி குறிப்பிடுறாரு, நான் இந்த தடவை எந்த எந்த கட்சிக்கும் நான் ஆதரவு தரலை அப்படின்னு குறிப்பிடுறாரு.
இல்லை, அதுதான் டேஞ்சரஸ் இன்னும்.
யாருக்கும் ஆதரவு இல்லைன்றது தான்
ஆ ஆமாம், நான் இது ஆரம்பிக்கிறேன், இந்த வாட்டி நான் இவங்களை ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது வந்து வேறு. இப்போ நான் யாருக்கும் ஆதரவு கொடுக்கலங்கிறது வந்து வேறு. அப்போ ஆதரவு கொடுக்கலங்கிற போது இப்போ விஜயோடைய ரசிகர்கள் நம்ம ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள்ங்கிற ஒரு முத்திரையை அவர்களுக்குள்ளேயே குத்திக்குவாங்க. நாம் இப்போ ரசிகர்கள் மட்டும் கிடையாது, இப்போ நம்ம எல்லாரும் விஜய் அவர்களுடைய அரசியல் கட்சியோட உறுப்பினர்கள் நாம அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்களோட நிலைப்பாடுங்கிறது என்ன மாதிரி இருக்க போகுது? நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அது ஆயிரங்கள்ல இருக்காங்களா லட்சங்கள்ல இருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஆனால் அந்த விஜய் ரசிகர்கள் இவர்கள் இவர்களுடைய அரசியல் பயணத்தை க எதிர்பார்த்துட்டு இருந்தவர்கள், அவர்களுக்கு யாருக்கு இப்போ ஓட்டு போடுறதுங்கிறதே தெரியாத ஒரு சூழ்நிலையும் உருவாக்கியிருக்காரு
இந்த ஒரு தேர்தல் தானா?
இந்த இந்த தேர்தலில். அது வந்து அந்த நிலைப்பாடு சரியானதாங்கிறதே வந்து கேள்விக்குறி தானே. சரியான ஒரு நிலைப்பாடா?
ஒன்று ஒரு நல்ல ஆளுமையான ஒரு நல்ல தலைமையான ஒன்று இருந்தாங்கன்னா உங்களுடைய தொகுதிகளில் யார் சிறப்பாக பணியாற்றி இருக்காங்களோ ஒரு நல்ல வேட்பாளருக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க, அந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்கணும். யாருக்குமே ஆதரவு கிடையாது அப்படிங்கும்போது இங்கே நோட்டாவை ஆதரிக்க போகிறதுக்கு நீங்கள் வாய்ப்பு உருவாக்கி கொடுக்குறீங்களா, அல்லது ஓட்டை போடாமல் இருக்க போகிறாங்களா, வாக்கை செலுத்தாமல் இருக்க போகிறாங்களா? இது மாதிரியான பல கேள்விகள் எழுமா எழாதா? அப்போ இதில் ஏதோ ஒரு ஒரு திட்டம் இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த நிலைகளெல்லாம் யோசிக்கும் போது யோசி நமக்குமே அப்படி ஒரு ஐயம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது.
அதே மாதிரி பிஜேபி வந்து பின்னாடி இருக்குது, அவர் தான் இயக்குறாங்க, பிஜேபி தான் விஜய் அவர்கள் வந்து இயக்குறாங்க அப்படின்ற ஒரு சில விமர்சனங்களும் இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது விமர்சனங்கள், அதை நம்ம உறுதிப்படுத்தாமல் நம்ம பேச முடியாது. இப்போ யாராக இருந்தாலும் ஒரு கட்சி தொடங்கி அவங்க செயல்படுத்தி அதில் அதில் நடைமுறையில் அவங்க அடுத்தடுத்த நக நகர்வுகளை நகர்த்தும் போது அவங்க எதை சார்ந்தவர்கள், யாரை சார்ந்தவர்கள், எதற்காக உருவாக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக வெளிப்படையாகவே தெரிய தொடங்கிடும். ஒரு கட்சி தலைமை என்பது சமூகத்தில் நடக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு குரல் எழுப்பணும், பல விஷயத்தில் மக்களுக்கு ஆதரவாக நிற்கணும், பல போராட்டங்களை பண்ணணும், பல ஆர்ப்பாட்டங்களை பண்ணணும். இதெல்லாம் செய்யும் போது அவர்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்து அவர் எப்படி மத்திய மாநில அரசுகள் ரெண்டையுமே எதிர்த்து துணிச்சலாக பேசக்கூடிய அல்லது எதிர்க்கக்கூடிய ஒரு அரசியலை கையில் எடுக்கிறாங்களா அல்லது ஒருதலை பட்சமாக இருக்காங்களா, அதெல்லாம் இருக்குல்ல. அதையெல்லாம் பொறுத்து தான் நமக்கு இவங்க யாரோட பி டீம் அல்லது இல்லை நாங்கள் யாரோட பி டீமும் இல்லை, நாங்கள் மக்களுக்காக தான் இந்த கட்சியை தொடங்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு இருக்கா, அதுவுமே நமக்கு அவர்களுடைய வருங்காலத்தில் உள்ள செயல்பாடுகளை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும்.
நீங்கள் வந்து அரசியலில் அவருக்கு முன்னோடி, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அரசியலை பொறுத்த வரைக்கும்? ஏன்னா நீங்கள் நேற்றே ட்விட்டரில் கூட பதிவு செஞ்சுருந்தீங்க, ரொம்ப ஆழமான பகுதி வரவேற்கிறவங்கள அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதை பற்றி
அதாவது அரசியல் வந்து நாம் இப்போ நான் வந்து அரசியலுக்கு வந்த புதுசில் நான் நினச்சதெல்லாமே வேறு. நான் ஓப்பனாக வெளிப்படையாக பேசக்கூடிய நபர் தான். நான் அரசியல் அப்படிங்கிறத வந்து மக்களை நான் நிர்ணயம் பண்ணி வச்சுருந்த விதமாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், தேர்தல் முறையாக இருக்கட்டும், இதெல்லாம் வேறு. ஆனால் களத்துக்கு வந்த பிறகு எனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள்ங்கிறது வேறு. நீங்கள் குறிப்பிட்டது போல் அவர் என்னை விட வயதில் வந்து மூத்தவராக இருந்தாலும் அரசியலில் நான் அவருக்கு முன்னதாகவே அரசியல் கட்சி தொடங்கி நம்ம அரசியல்லையும் பயணம் பண்ணியிருக்கோம், ஒரு கட்சியிலும் இருந்திருக்கேன். இது எல்லாத்தையும் பார்க்கும்போது மக்களுடைய மனநிலை இன்று என்னவாக இருக்குது, அரசியலை அவங்க எப்படி பார்க்குறாங்க, தேர்தல் நேரத்தை அவங்க எப்படி பயன்படுத்திக்கிறாங்க, தேர்தலில் அவங்க உண்மையாகவே ஒரு சரியான நபரை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு களமாக அதை பார்க்குறாங்களா, அல்லது ஆய் அவர்களுக்கான ஒரு ஒரு அதான் தேர்தல் சமயத்தில் வாக்குக்கு பணம் கொடுக்குறாங்கல்ல, அதில் வந்து கூட கொடுக்குறவங்க யார், குறைச்சி கொடுக்குறவங்க யார், அந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டை வச்சுட்டு அவங்க ஓட்டை கன்வெர்ட் பண்ணிடுறாங்க. இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இதையெல்லாம் தாண்டி இன்னும் கொடிய ஒரு விஷயம் என்னென்னா, சிறுவர்கள் இளைஞர்கள் கூட சில இடங்களில் வந்து இந்த ஓட்டுக்கு பணம் வாங்குவதை கட்டாயமாக்கி அதை வந்து தடுக்க நாம் எங்கேயாவது பார்த்தோமா? எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த இந்த ஊருக்கு பணம் கொடுக்க நீங்கள் வரக்கூடாது, எந்த கட்சியாவது யாராவது இந்த குரல் எழுப்புனாங்களா?
பொதுவாக ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறோம். இதுவே ஓட்டுக்கு பணம் கொடுக்க வந்தவங்கள ஒரு சட்டையை பிடிச்சி ஏன் ஓட்டுக்கு பணம் கொடுக்க வந்தீங்க, எங்களை பார்த்தா என்ன தோணுது உங்களுக்கு, எங்களுக்கு தன்மானம் இல்லையா, சுயமரியாதை இல்லையா, ஓட்டு போடுறது எங்களோட கடமை, ஜனநாயக கடமை இல்லையா, அதை ஆற்றுவதற்கு நீங்கள் எதுக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கேயாவது நம்ம குரலை கேட்டோமா? இல்லை. அப்போ அரசியல் அப்படிங்கிறது இது இப்படித்தான், தேர்தல்னா பணம் கொடுக்கறது சாதாரணமான ஒன்று அப்படிங்கிற மாதிரி கட்டமைக்கப்பட்டுட்டு இந்த கட்டமைப்புகளையெல்லாம் பார்க்கும்போது இதில் நேர்மையானவர்கள், உண்மையானவர்கள், ஊழலை ஒழிக்கணும்னு நினைக்கிறவர்கள் அவர் யார் யாராக வேணாலும் இருக்கலாம். நாம் எல்லா முயற்சிகளையும் எடுக்கும்போது ஒரு ஒரு முக்கியமான இடமான தேர்தல்லையே நம்மளால் எதுவுமே பண்ண முடியலையே, வாக்குக்கு பணம் கொடுக்கறத தடுக்க முடியலை. அதே மாதிரி ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு முப்பது புள்ளி எட்டு லட்சம் தான் செலவழிக்கலான்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. ஆனால் அது ஒரு நாளுக்கு கூட செலவுக்கு காணாது இன்றைக்கு உள்ள பெரிய கட்சிகளுடைய அரசியல் நிலைப்பாட்டில். இதெல்லாம் இருக்கும்போது, இதெல்லாம் தாண்டி இதெல்லாம் நான் வந்து அரசியல் கட்சிகளுக்குள்ளேயே கட்சியாக இருக்கும்போதே நான் கரெக்டாக சட்டத்திட்டத்தெல்லாம் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிற லெவலுக்கு பண்ண முடியுமான்னா கேள்விக்குறிதான்.
அதே மாதிரி அந்த அறிக்கையில் இறுதியாக குறிப்பிடுறாரு, நான் மக்களுக்கு செய்யக்கூடிய நன்றியா என்னன்னா இந்த ரெண்டு படங்களை முடிச்சுட்டு நான் முழு நேரமாக அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொல்றாரு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது அவருடைய எண்ணம் அப்படிங்கிறது வந்து செயல் மூலமாகத்தான் வெளிப்படும். நீங்கள் எழுத்து மூலமாக இன்னும் பத்த பக்கங்கள் கூட எழுதி கொடுக்கப்படலாம். அதனால் அதை வந்து நம்ம மையக்கருத்தாக வச்சுக்கிட்டு நம்ம பேச முடியாது. நன்றி கடனாக, அதான் நன் உண்மையிலேயே நன்றி கடனாக மக்களுக்கான ஒரு அரசியலை செய்கிறதுக்கு அவர் வராரு அப்படின்னா நம்ம வரவேற்கணும். அது அதிலெல்லாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது, அதை வரவேற்கணும். இவர் இன்றைய நிலைமையில் ஒரு புகழ் இருக்குது, ஒரு இளைஞர்கள் அவர் மேலே ஒரு ஈர்ப்பு இருக்குது ரசிகர்களாக. ஸோ அந்த ஈர்ப்பை நம்ம வீணடிக்க வேண்டாம், அதை நம்ம அரசியலாக கன்வெர்ட் பண்ணுவோம்னு நினைக்கிறது தவறில்லை. ஆனால் அந்த இளைஞர்களுக்கு இவர் என்ன செய்ய போகிறாரு? இவர் வந்து ஒரு நல்ல அரசியல் தலைவராக வழிகாட்ட போறா போறாருன்னு தானே நம்பி அந்த இளைஞர்கள் வருவாங்க. அது அந்த இடத்துல இவருடைய எண்ணம் என்ன, செயல் என்ன, அவர் மக்கள் பணி எப்படி ஆற்ற போகிறாரு, இதையெல்லாம் வைத்து தான் நம்ம முடிவெடுக்க முடியும். அரசியலுக்கு இவர்கள்லாம் வரணும். ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் தன்னலத்தோட ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்குங்கிறதுனால நீங்கள் சுயநலமாக உங்களுடைய சுயலாபத்திற்காக அரசியலுக்கு வந்துடாதீங்க. அதுதான் என்னுடைய வேண்டுகோள். அதற்காகத்தான் அவர்களுடைய சிந்தனையை தூண்டுவதற்காக தான் நாம் இப்போ விவாதிக்கிறோம். இது குறித்து நான் பேசுகிறேன், இல்லைன்னா இது குறித்து நான் பேச போகிறதில்லை. ஏன்னா நாளைக்கு இந்த சமூகம் குறித்து இந்த சமூகத்திற்கான நல்ல விஷயங்களையும் சிந்தனையும் தூண்டுவதற்கான ஒரு நபராக நான் இருக்கணுங்கிறதுல என்னுடைய என்னுடைய க பாதையில் அதுவும் ஒன்று. அந்த பாதையில் போகும்போது இது மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது நீங்களே ரசிகர்களாக இருந்தாலும் இளைஞர்கள் அலசி ஆராய்ச்சி பண்ணுங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களும் பேசுகிறாரு, நிறைய விஷயம் பாசிபிளே கிடையாது. பாசிபிளே இல்லாத நடக்காத ஒன்றை நடப்பதாக கற்பனை உலகத்தில் வச்சுட்டு நான் வந்தேன்னா பாரு, அப்படின்னு சொல்லி அவர் பேசக்கூடிய பல விஷயங்கள் வந்து இளைஞர்களை மெய்மறக்க செய்து, கைத்தட்டை செய்து, அவர்கள் தமிழ் தமிழர்கள் என்ற உணர்வை தூண்ட செய்து அவர்களை வந்து அவர் பக்கம் வச்சுக்கிறதுக்கான ஒரு முயற்சியாக பண்ணுறாரு. ஆனால் அவர் வந்து ஒரு எந்த இடத்துலையுமே ஒரு சொந்த வாழ்க்கையிலையோ ஒரு சிம்பிளிசிட்டியாக இல்லை, சிம்பிளிசிட்டியாக இல்லை, எளிமையான வாழ்க்கை வாழலை. இதையெல்லாம் குறித்து நம்ம பார்க்கணும்ல. அப்போ அவரை நம்பி விட்டது ஒரு கூட்டம், அது நம்ம பேசுகிறத காது கொடுத்து கேட்க மாட்டேங்குது. அப்போ அதே மாதிரி இவரை நம்பி ஒரு இளைஞர் கூட்டம் வரும், அதுவும் நம்மெல்லாம் நான் எடுத்து சொல்கிறத கேட்காம இல்லாமல் தயவுசெய்து கேளுங்க, யார் வேணாலும் வரட்டும், அவங்க அவங்க பின்னாடி போகிறதுக்கு முன்னாடி அலை அலசி ஆராய்ச்சி செய்து இது சரியானதாக இருக்குமா, நம்ம நாட்டுக்கு நல்லதா, நாளைக்கு உங்களோட குழந்தைங்க வளரணும். இந்த நாட்டில் ஒரு நடக்கிற ஒவ்வொரு அரசியல் மாற்றத்துலையுமே ஒவ்வொரு இடத்துலையுமே நம்ம நம்ம குடும்பங்கள் இருக்குது. அந்த குடும்பங்களும் நாளைக்கு இங்கே சஸ்டெயின் பண்ணக்கூடிய ஒரு அரசியலை உருவாக்குவதற்கு ஒரு தலைமை பண்பு, ஒரு தலைவர் என்பவர்கள் எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும்.
அதே மாதிரி நேற்று கட்சி பேர் அறிவிச்சது கூட ட்விட்டரில் தான் அறிவிச்சிருந்தாரு. அதை கூட கடுமையாக விமர்சிச்சுட்டு இருந்தாங்க. என்ன ஒரு கட்சி பேர் அறிவிக்கிறாரு, ஒரு ப்ரெஸ் மீட் இல்லை, ப்ரெஸ் பீப்புளே சந்திக்காமல் அவர் பாட்டுக்கு அறிவிச்சிட்டு போறாரு அப்படின்ற விமர்சனங்கள். அதை ப்ரெஸ் பீப்புளே சந்திக்கவே தயங்குறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நீங்கள் அது குறித்தான பார்வை?
ஆமாம், அது ப்ரெஸ் பீப்புளை சந்திக்கலாம், சந்திக்கணும், கண்டிப்பாக சந்திக்கணும். ஏன்னா விளக்கம் கொடுக்கணும்ல. ஒரு அரசியலுக்குள்ளே வர்றது அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆகிற தேதி கிடையாது. ஒரு அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிறது இந்த தேதியில் இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு அறிக்கையை கொடுக்கறது வேற. இந்த கட்சி தொடங்குகிறோம், இந்த கட்சிக்கு எதுக்காக தொடங்கப்படுது, இது இந்த விஷயத்துக்காக தொடங்கப்படுது. ஏன்னா மாநாடு போகணுன்னு கூட அவசியம் இல்லைங்க. ஆனால் ப்ரெஸ் பீப்புள்கிட்ட கூப்பிட்டு அந்த செய்தியாளர் சந்திப்பில் தெளிவாக செய்தியாளர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் பதிலளித்து ஜனநாயகத்தோட நிலையை வந்து எடுத்து சொல்லி அந்த முறையை கையாள வேண்டியது ஒரு கடமை. அதில் நீங்கள் சொல்ல மாதிரி ஏன் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறதுக்கு பயப்படுறாரு அப்படிங்கிறதும் தெரியல. இன்னும் இன்னும் நிறைய தயார்படுத்திக்க நினைக்கிறாரா, அல்லது தயார்படுத்துவதற்கு முன்னதாகவே கட்சியை அறிவிக்கப்பட வேண்டிய அவசியம் என்ன, இதெல்லாம் கேள்விகள் இருக்குல்ல. ஒருவேளை அவங்க நினச்சிருந்துருக்கலாம் இன்னும் ஆறு மாதம் கழித்து நம்ம கட்சியை வந்து அறிவிக்கலாம். ஆனால் அதுக்கு இடையிலேயே வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கும்போது இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறதா நமக்கு தென்படுது. நம்ம உறுதி இல்லாமலும் பேச முடியாது. அதனால் நம்ம அதை ஒரு கற்பனையில எல்லாம் பேசுகிறது சரியாகவும் இருக்காது. வந்து நல்லது செய்யணுங்கிற இன்டென்ஷன் இருந்துச்சுன்னா it's fine, அதில் யாரும் தடுக்க போகிறதில்ல. ஆனால் இந்த கூட்டம் அப்படிங்கிறத வச்சு அந்த கூட்டத்தை ஏமாற்றி நீங்கள் உங்களோட சுயலாபத்தை ஈட்டுக்காதீங்க அப்படிங்கிறது தான் என்னை போன்றவர்களுடைய மனவேதனை. ஏன்னா இவங்களுக்கு வித்தியாசப்படுத்த தெரியல. நீங்கள் வந்து ஒரு கதாபாத்திரம், ஒரு கதாநாயகன் என்பவர் யார்? அவர் அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலையை அந்த இடத்துல செய்திருக்கிறார். நல்லா நடனம் ஆடுகிறார், நல்லா நடிக்கிறார், நல்லா சிரிக்க வைக்கிறார், மகிழ்விக்கிறார். ஒரு நல்ல பொழுதுபோக்கு. நமக்கு சினிமா ஒரு நல்ல பொழுதுபோக்கு. அதை கடந்து வெளியில் வரும்போது அவர் ஒரு சாதாரண மனிதர். அந்த மனிதர்கிட்ட ஒரு தனிப்பட்ட முறையில் நீங்கள் சொல்வது போல் அவர் வெளிப்படையாக எந்த ப்ரெஸ்ஸையும் சந்தித்து சகஜமாக எந்த தகவல்களையும் பெருமளவில் தெரிவித்ததில்லை. அவரோட ஒரிஜினாலிட்டி அப்படிங்கிறது தெரியாது. இப்போ Rajeshwari Priyaவா நீங்கள் கூப்பிட்டு இப்போ பேட்டி எடுக்கிறீங்க, அப்ரோச்சபிள் அண்ட் ஆல்சோ என்னுடைய மனதில் என்ன இருக்கோ அதை நான் எந்த பேப்பரும் வச்சு ஸ்கிரிப்டட் இல்லாமல் என்னுடைய மனசுலையும் என்னுடைய எண்ணத்துலையும் என்ன இருக்கோ அதை நான் உடனடியாக உங்கள்கிட்ட பிரதிபலிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் அது மாதிரி அவர் எத்தனை இடத்துல பேசி இந்த மக்கள் பார்த்துருக்காங்க, எத்தனை இடத்துல ஆன் the ஸ்பாட்டில் கொஸ்டின்ஸ் கேட்டு அவர் ஆன்சர் பண்ணியிருக்காரு, அல்லது ஆன் the ஸ்பாட்டில் ஏதாவது பேசி பார்த்துருக்கோமா மேடைகளை தவிர? இல்லை. அப்படி இருக்கும்போது அவர் யார் அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. பொது வாழ்க்கையில் அவர் யாருங்கிறதே தெரியாது. நான் நாலு உதவிகள் செய்கிறது அப்படிங்கிறது வந்துங்க அது வந்து தன்னுடைய அதையுமே வந்து அரசியலுக்காக தான் செய்திருக்கிறாரோ அப்படிங்கிறது கூட ஒரு பக்கம் தோணுதில்லை. இத்தனை ஆண்டுகள் நீங்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு மக்களுக்கு செய்கிறீங்க அப்படின்னு மக்கள் நினச்சிட்டு இருந்திருந்தா கூட அதில் கூட ஒரு பிரதிபலன் அரசியல் நான் இறுதியாக வந்து சேருவங்கிறதுக்காக போட்ட ஒரு முன்னோடி செய்த விதை மாதிரி இதை வந்து விதைச்ச மாதிரி நீங்கள் இந்த ஒரு நலத்திட்டங்கள்லாம் செய்த மாதிரியும் தோணுது. இப்போ ஓவராலாக எங் எங்களை போன்றவரோட கன்க்ளூஷன் என்ன வருதுன்னா, சரி அவருக்கு பல நாள் திட்டம் அரசியல் இருக்கட்டும், அவர் யாருங்கிறத வெளிப்படுத்தட்டும், அப்புறம் நம்ம வந்து அது குறித்து அடுத்த அவரோட செயல்முறைகளை குறித்து பேசுவதற்கு தயாராக இருப்போம் நம்ம.
ரொம்ப நன்றி.
நன்றி.
Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.